Everything was nice. என் குழந்தைங்களை இழுக்காத வரைக்கும். ஏதோ என் குழந்தைங்களை வச்சு பாட்டு பாடுனீங்க, அது வரைக்கும் நல்லா இருந்தது.
அவர் இப்ப சொல்ல
ஏதோ ஒரு பாட்டு பாடுனீங்க.
நான் என்னங்க பாட்டு என்ன பாட்டு
அது வரைக்கும் நல்லா இருந்தது கனி. நல்லா இருக்கு. இங்க யாரும் யாரையும் அந்த மாதிரி இமோஷனை வச்சு ப்ளே பண்ணல. அவர்கிட்டயும் நாங்க போய் வந்து வேணா வந்து பொண்டாட்டி வச்செல்லாம் பாட்டு பாடி வந்து கலாய்ச்சிருக்கலாம். ஏதோ ஒரு பாட்டு நான் கேட்டேன்.
சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் கனிக்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப வண்டரிங்காக இருப்பாங்க, எதுக்கு சாண்ட்ரா எல்லா விஷயத்துக்குமே அவங்கள வச்சு கனெக்ட் பண்ணுறாங்கன்ட்டு. அதுக்கு பேர் ப்ரீ அசம்ஷன் திங்கிங். இன்னொரு வார்த்தையும் இருக்குது, ப்ரிசம்ஷன் திங்கிங். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா, ஒரு பர்சன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மற்றவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்ட்டு இவங்க ஒரு அசம்ஷன் ஒன்று க்ரியேட் பண்ணி மற்றவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்ட்டு இவங்க திங்க் பண்ணுறாங்கல்ல, அதை வச்சு சண்டை போடுவாங்க மற்றவங்க கிட்ட. அண்ட் மற்றவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியாது, இவங்க எதுக்கு நம்மக்கிட்ட சண்டைக்கு வராங்கன்ட்டு அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு புரியவே புரியாது. இந்த மாதிரி நபர்கள் வந்து இன்னொரு அக்யூசேஷன் வைப்பாங்க, இவன் நம்மளை பார்த்துட்டே இருக்கான், இவன் நம்மளை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கான். இந்த மாதிரி நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. முன்னாடி விட இவங்களுடைய எண்ணிக்கை க்ரோத் ஆகிட்டே இருக்குது. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து வேறு ஒரு தூரத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது, அந்த கடைக்கு போகிறதுக்காக நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த ரோடு கன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட சம்மந்தமே இல்லாமல், இந்த தெருவில் நான் ரோடு போடுறேன், இங்கே நடந்து போகக்கூடாது அப்படின்ட்டு அவர் என்கிட்ட சொன்னார். ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இங்கே போகலை, நான் வேறு ஒரு தெரு வழியாக நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அவருக்கு அது என்ன பதில் சொன்னார்னா, இல்லை உன் மூஞ்சியை பார்த்தா இந்த பக்கம் போகிற மாதிரி தான் இருக்குது, அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் இங்கே போகக்கூடாதுன்னு மறுபடியும் அவர் சொல்கிறாரு. நான் மறுபடியும் அவர்கிட்ட சொல்கிறேன், இல்லைங்க நான் இந்த சைடு போகலை, நான் வேறு ஒரு பக்கம் போகிறேன், நீங்கள் எதுக்கு என்கிட்ட இதெல்லாம் வந்து சொல்கிறீங்கன்னு நான் கேட்டேன். மறுபடியும் அவர் சொல்கிறாரு, உன்னை பார்த்தா இந்த பக்கம் போகிற மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் அவர் என்கிட்ட சொல்கிறாரு, இந்த பக்கம் நீங்கள் போகக்கூடாது, இந்த பக்கம் நாங்கள் ரோடு போடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் கம்முன்னு வந்துட்டேன். இந்த மாதிரி திங்கிங் பேட்டர்ன் உள்ள ஒரு நபர்கள்கிட்ட போய் நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா டோட்டலாக காலி, நம்மளை பைத்தியமாக ஆகி சுத்த விட்ருவானுங்க. நான் காலேஜ் டேஸ் படிக்கும்போதே இந்த மாதிரி டைப் ஆஃப் பர்சனும் பார்த்துருக்கேன். இந்த பையன் என்னை சைட் அடிக்கிறான், இவன் என்னை தான் பார்க்குறான், இவன் என்னை பார்க்குறதுக்காக தான் இந்த காரிடாரில் நடந்து வந்திருக்கான். இந்த மாதிரி பசங்க மேலே அக்யூசேஷன் வச்சு அந்த பசங்கள்லாம் தெரிச்சு காலேஜ் விட்டு ஓடின கதைலாம் இருக்குது.